அஸ்ஸலாமு அலைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மூன்று கூட்டத்தார்களை தன்னுடைய பொறுப்பில் அரவணைத்துக் கொள்கிறான். முதலாவதாக, அல்லாஹ்விற்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்ய நினைத்து போருக்கு கிளம்பியவர். அதே நிலையில் அவர் மௌத்தாகிவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவரை நிச்சயமாக சுவனத்தில் நுழைவிப்பான். மாறாக அவர் போர் முடிந்து திரும்பிவிட்டால் நற்கூலியும் கனிமத் பொருளையும் அவர் பெற்றுக்கொள்வார். இரண்டாவது, தொழுகைக்காகவே பள்ளிவாசலுக்கு வெளியேறியவர். அதே நிலையில் அவருடைய உயிர் பிரிந்துவிட்டால் அவரை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நிச்சயமாக சுவனத்தில் நுழைவிப்பான். அவர் நலமுடன் வீடு திரும்பினால் நற்கூலியும் இறை அன்பையும் அவர் பெற்றுக்கொண்டார். மூன்றாவது, தனது இல்லத்துக்குள் சலாம் கூறியவாறு நுழைந்தவர். அவர் இல்லத்தில் இருக்கும் வரை அவர் இறைவனுடைய பொறுப்பில் இருக்கின்றார். இந்த ஹதீஸ் சஹீஹுல் அபுதாவுத் நூலில் இடம்பெறுகின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும்.